Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், குஜராத் டைட்டன் தான். எஸ், மினி ஆக்ஷன் தான். டேட் அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 16 அபுதாபி. அபுதாபி எங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட கேபிட்டல் அபுதாபி தான். நிறைய பேர் துபாய்னு நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. துபாய் கமர்ஷியல் சிட்டி, அபுதாபி தான் கேபிட்டல். உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் கேட்பீங்க. நான் ஒரு 40 வருஷம் அங்கே வாழ்ந்துருக்கேன் யூஏஇயில். யா, Dubai, Sharjah, Abu Dhabi, Ajman, Fujairah, Ras al Khaimah, Umm Al Quwain, everywhere. 7 Emirates கொண்டு வந்தால் யூஏஇ. ரைட், அது இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிவிடுவோம். இன்றைக்கி India versus South Africa match start ஆகிடுச்சு, டெஸ்ட் மேட்ச்சு. அண்ட் இதில் என்ன சிக்னிஃபிகண்ட்னா, முத்துசாமி அப்படின்னு ஒரு தமிழ் பிளேயர் விளையாடுறாப்புல. ஆமாம், தமிழ் பிளேயருக்கு சிஎஸ்கேல தான் சான்ஸ் கிடைக்காது, தமிழ் தலைவாஸில் சான்ஸ் கிடைக்காது, ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் கிடைக்கும். எஸ், இந்த பையன் டெஸ்ட் டெபு வந்து 2019, 6 வருஷம் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்காக அதை சொல்லிட்டு போகிறேன் நான். இவரோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் விக்கெட்டை விராட் கோலி அவுட் பண்ணிட்டார். அதுவும் இல்லாமல் இப்போது எப்போ பார்த்தாலும் இவங்க கேஷவ் மகாராஜ், ஷம்ஷி இவங்க தான் விளையாட வைப்பாங்க. இப்போ இவர் போன மாதம் பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானில் டெஸ்ட் மேட்ச்சில் 2 இன்னிங்ஸ் சேர்த்து 11 விக்கெட் எடுத்துட்டார். அது இல்லாமல் பேட்டிங்கில் 89 not out. Very good player. இவர் ஆப்ஷனுக்கு வருவாரா இல்லையா தெரியல, நேம் கொடுத்துருக்காரான்னு. கொடுத்தாலும் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இவரை பற்றி தனி வீடியோவை எடுத்துகிட்டு வரேன், யார் இந்த முத்துசாமி. ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். குஜராத் டைட்டன்ஸ் 9 வின்னு 5 லாஸ், ரேங்க் நம்பர் 3 இங்கே போன சீசன் IPL 2025ல. ஆமாம், ரேங்க் 3 மாதிரி இவங்க டாப் 3 தான் ஸ்கோரே பண்ணது. அது குட்டும் இருக்குது, பேடும் இருக்குது. என்ன good? Good is Shubman Gill, Sai Sudharsan, Jos Buttler. இவங்க 3 பேர் தான் 70% ஆஃப் the run எடுத்தது நேற்று போன டோர்னமெண்ட்டில். நெகட்டிவ் என்னன்னா, மிடில் ஆர்டர் வாஸ் எக்ஸ்போஸ்ட், யாருக்குமே அவ்வளோ சான்ஸ் கிடைக்காதனால மெயின் மேட்ச்சில் வந்து திணற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் குட் அண்ட் பேட் என்ன. அண்ட் நடுவில் ட்ரேடை பற்றி வர சொல்லுங்கள். நாங்கள் டக்குன்னு ஒரு ட்ரேட் ஆகிடுச்சுல, ருத்தர்ஃபோர்ட் இங்கே குஜராத் டைட்டன்லேருந்து மும்பை இந்தியன்ஸுக்கு போயிட்டார். ஆமாம், ருத்தர்ஃபோர்ட் முக்கியமான பிளேயர் டேவல் பிரேவிஸை விட்டாங்க மும்பை இந்தியன்ஸ், சிஎஸ்கே கொண்டார். இப்போ ருத்தர்ஃபோர்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குஜராத் டைட்டன்ஸ் போன சீசன் வந்து எலிமினேட்டரில் தோத்துட்டாங்க மும்பை இந்தியன்ஸ்கிட்ட 20 ரன்ல. ஆமாம், ஹை ஸ்கோரிங் வேறு. மும்பை 228 for 5. Rohit Sharma தான் man of the match. Gujarat Titan 208 தான் ஆச்சு. ஆச்சா, 4 வருஷத்தில் 3 வாட்டி பிளே ஆஃப் ரீச் ஆயிட்டாங்க Gujarat Titans. Yes, Shubman Gill Indian team captain வேறு ஆயிட்டாரா, அதனால் நிறையா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கப்போ அபவுட் கேப்டன்சி. ரோஹித், கோலி கூடலாம் இருந்து ஒரு நிறைய கற்றுந்துருப்பார். இப்போ எங்களுக்கு என்ன வேணும்? எக்ஸ்பீரியன்ஸ் மிடில் ஆர்டர் பிளேயர் ஒன்று வேணுங்க டு ஃபினிஷ் the game. ஆமாம், ஏன்னா டாப் 3யை நம்பிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி ராஷித் கான் தான் ட்ரம்ப் கார்டு எப்போதுமே உலகத்துக்கு எந்த டீம் விளாண்டால. பட் ஆஃப் லேட் அவருக்கும் வயசாகிட்டு போகுது. போன சீசன் 9 விக்கெட் தான் எடுத்தார் 15 மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸுக்கு. Economy rate of 9.34. Right, ஏன் ஒரு திடீர்னு இவ்வளோ மோசமாயிடுச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஸ்பின்னர்ஸ் மட்டும் டேண்டமாக போட்டால் தான் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அந்த சைட்லேருந்தும் கரெக்டான ஸ்பின்னர் போடணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்டர்நேஷ்னலே சொல்கிறேன் நான். ஜடேஜா, அஸ்வின், ஹர்பஜன், அனில் கும்ப்ளே, அதே மாதிரி ராஷித் கான், நபி, ராஷித் கான், நூர் அகமது. gujarattitans நூர் அகமது ரிலீஸ் பண்ணாங்களா, அவர் சிஎஸ்கேக்கு வந்துட்டார். அதுலேருந்து ராஷித் கானோட பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பக்கத்தில் ராஷித் கான், ஒரு பக்கத்தில் நூர் அகமது போடும்போது அந்த 8 ஓவர் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். இப்போ அவர் மண்டியாக விளையாடும் போது அடிக்கிறாங்க எல்லாரும். அது ஒரு ரீசன் இருக்கட்டும். என்ன கேட்டால் யாரை ரீட்டைன் பண்ணுவா? இந்த கடகடன்னு சொல்கிறேனே, gill, saisudarshan, Jos Buttler, Shahrukh Khan, ராகுல் திவாட்டியா, வாஷிங்டன் சுந்தர், சாய் கிஷோர், ராஷித் கான், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் அண்ட் ரபாடா. என்ன கேட்டிங்கன்னா இந்த 11 பேர் ரிட்டைன் பண்ணுவாங்க. இந்த 11 பேர் விளையாடிடலாம் சொல்கிறேன். என்னோட ஆச்சா ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matter. அப்போ யார் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க? பட் எல்லா பேரும் சொல்லிட்டேன். அதுக்கு லிஸ்ட் வச்சிருக்காரு. ருத்தர்ஃபோர்ட் ஆல்ரெடி அமிச்சாச்சு மும்பைக்கு. மஹிபால் லோம்ரார், ஜெரால்ட் கோட்ஸ்கி, இஷாந்த் சர்மா, ஆரம்ப காலத்துல இருக்கார் இஷாந்த் சர்மா, ஜெயந்த் யாதவ், கரீம் ஜன்னத், கிளென் பிலிப்ஸ், குஷால் மெண்டிஸ், இவங்களாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு ஸ்பின் பேக்கப் கண்டிப்பாக வேணும் ராஷித் கானுக்கு கூட ஸ்பின் போட. ஸோ பாப்பா ஆக்ஷனில் யார் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதை பார்த்து நம்ம சொல்ல முடியும் யார் எடுக்க இவங்க வாய்ப்பு இருக்குன்னு. இவங்களை டார்கெட் லிஸ்ட்டுக்கு போய்டுவோமா, யாரை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. அதுக்கு ஒரு 4 பிளேயர் சொல்லியிருக்கேன். ரிஷப் ஹுசைன் யார் யாரு அப்படிம்பீங்க. ரிஷத் ஹுசைன் அவர் ஒரு லெக் ஸ்பின்னர். ராஷித் கானுக்கு டேண்டமாக போட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவர் வந்து பங்களாதேஷ் T20 செட்டப்பில் இருக்கார் ரொம்ப நாளாக. 67 விக்கெட் எடுத்திருக்காரு பங்களாதேஷுக்கு. ஆமாம், அதுவும் இல்லாமல் பிக் பாஷ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. ஹோபர்ட் ஹரிக்கனுக்கு உள்ளாரவர் இந்த ரிபர்ட் ஹுசைன் பிக் பிக் சிக்ஸஸ்லாம் அடிக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர். அது போலிங் ஆல்ரவுண்டர். 8 நம்பருக்கு அப்புறம் வந்து ஹிட்டிங் கூட பண்ணுவார். அவர் ஒன்று டார்கெட் பண்ணலாம். இன்னொன்று டேரில் மிச்சல். டேரில் மிச்சல் ஸ்ட்ரேஞ்ச்லி அன்சோல்டாக போயிட்டார் போன சீசன். T20 ஸ்பெஷலிஸ்ட்டுங்க டேரில் மிச்சல். சிஎஸ்கேல வேறு இருந்தார் அவர். 83 wickets and 5464 runs from 228 innings. T20யில் மட்டுமே சொல்கிறேன், இவ்வளோ அடிச்சு வச்சிருக்காரு. New Zealand allrounder and proven match winner இவர். இவரெல்லாம் ஏன் யாருமே எடுக்கல போன சீசன் தெரில. Number 4 valuable player Gujarat Titans. நீங்கள் நம்பர் 3 வரைக்கும் தானே இருக்குது, 4 தூக்கி இவர் உட்கார வச்சிடலாம், செட் ஆகிடும். அண்ட் 2-3 ஓவர் கூட நடுவில் போட்டு தருவார் இவர். மீடியம் பேஸ் போலர், ஷார்ட் ரன் அப்பில் பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ரைட். அது இல்லைனா சிக்கந்தர் ரஜா, வயசாச்சு அவருக்கு 39, இருந்தாலும் T20யில் ரெக்கார்ட் மேலே ரெக்கார்டு அடிச்சுட்டே போகிறார். இது வரைக்கும் T20யில் 6461 ரன் அடிச்சிருக்காரு சிக்கந்தர் ரஜா. அது மட்டும் இல்லை, 203 விக்கெட் எடுத்திருக்காரு. 319 T20 matches இருக்கு all over the world. Zimbabwe player, middle ஆர்டர்லேயும் பர்ஃபெக்டாக அவர் ஃபிட் ஆவார், நல்ல போலர் கூட. அண்ட் 319 T20 fitness, எத்தனை கண்ட்ரிக்கு போய் விளையாடணுன்னா அவர் ஃபிட்னஸ் வேறு ஒன்றும் இல்லை, is very good. அதுவும் வேணாமா நியூசிலாண்டில் இன்னொருத்தர் இருக்கார், மிச்சல் பிரேஸ்வெல், அவரு கூட இருக்கலாம். Reliable batsman plus off spinner. அவர் ஒரு 3455 ரன்னு ப்ளஸ் 96 விக்கெட் T20யில் எடுத்து வச்சிருக்காரு. என்னாலே முடியும்னு. இந்த 4 பேரில் நான் யாருக்கு வேணால் அவங்க போகலாம். ஆனால் maybe what they will do, எனக்கு என்ன தோணுதுன்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்கார்ல, அவர் இந்தியாவுக்கே பேட்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அவங்க தான் சரியாக யூஸ் பண்ணுறதில்ல, 8-9 நம்பரில் தான் அனுப்புவாங்க. ஜிஜி யார், கௌதம் கம்பீர். ஆனால் இவர் வந்து நம்பர் 4ல் கூட இவர் ஃபிட் ஆகிடுவார். ஆமாம், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தேர்ட் மேட்ச் இப்போ ரீசெண்டாக நடந்ததில் 49 ரன்ஸ் அடிச்சாருங்க 23 பாலில். ஆமாம், 23 பாலில் 49 அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியன் அட்டாக். போன வாரம் தான், ரொம்ப நல்லா இல்லை. அதனால் பேட்டிங் வெரி குட். பவர் பிளேலையும் bowling போடுவார், நடுலையும் போடுவார், எண்ட்லேயும் போடுவார். So it's very good. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டிங்னா இவங்களுக்கு சுப்மன் gill, saisudarshan, Buttler, Washington Sundar, Shahrukh Khan, Rahul Tewatia, 6 batsman சொல்லிட்டேன் நான். இதுக்கு மேலே என்ன வேணும்? டாப் 6 பண்ணாததியா 8th and 9th நம்பரில் பேட்டிங் இருக்குது சார், நம்பர் 10 வரைக்கும் இருக்குது சார். ஏன்னா 200 ஓவர் கிரிக்கெட் விளாட்றாங்க, 20 ஓவர் கிரிக்கெட் தானே. நீங்கள் தான் நிறைய வாட்டி சொல்லுவீங்க சிஎஸ்கேக்கு பேட்டிங்கா நம்பர் 11 வரைக்கும் இருக்குன்னு. என்ன பண்ணுறது, ஆளுக்கு 2 1.5 ஓவர் விளாட போகிறாங்களா, நான் 20 ஓவரில்? No, you need bowlers, wicket takers, bowlers win you tournament. அது ரொம்ப முக்கியம். இவங்களும் ஒரு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க, அது ஹார்திக் பாண்டியானால. அவர் வேறு இல்லையா, அவர் வேறு மும்பை இந்தியன்ஸுக்கு கப்பு ஜெயிக்க வைக்கிறேன்னு அங்கே போயிட்டார். இப்போ ஃபாஸ்ட் பாலிங் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ரபாடா, நான் சொல்லணுமா, நான் ரபாடா, சிராஜ், முகமது சிராஜ் அவர் இருக்கார். அப்புறம் பிரசித் கிருஷ்ணா, இந்த 3 பேர் பேஸ் அட்டாக் பார்த்துக்கலாம். ஸ்பின்னர் அப்வியஸ்லி இப்போ இருக்கிறத பார்த்தீங்கனாலே நீங்கள் ராஷித் கான், வாஷிங்டன் சுந்தர் அண்ட் சாய் கிஷோர் இவங்க ப்ளஸ் ஷாருக் கான் கூட உங்களுக்கு பார்ட் டைம் bowling போட்டு தர்றேன். 4 ஆப்ஷன் இருக்குது. இப்போ தான் சொன்னேன் ராஷித் கானுக்கு டேண்டமாக போட ஆள் இல்லைன்னு. பியூர்லி ஸ்பின்னர் கேட்குறேன். இப்போ இந்த வாஷிங்டன் சுந்தர், சாய் கிஷோர்லாம் ஆல்ரவுண்டர்ஸ், பேட்டிங்கும் பண்ணுவாங்களா? சரி பவுலிங்லன்னா பேட்டிங்கில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி யாராக இருந்தாலும் வரும். பேட்டிங்கில் ஃபெயிலுன்னா சரி பவுலிங்கில் பார்த்துக்கலான்னு ஏதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் நின்றுட்டே இருக்கும், அதை வச்சுட்டு டீமில் இருப்பாங்க. பொதுவாகவே சொல்கிறேன் ஆல்ரவுண்டர்ஸை, except for Kapil Dev, Botham, Hadlee, Imran Khan, Jacques Kallis இவங்களெல்லாம், பென் ஸ்டோக்ஸ், அதனால் இவங்களை கன்சிடர் பண்ண முடியாது. They will go spinner ஆப்ஷனில் போய் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஒரு 3 ஸ்பின்னர் சொன்னேன்னா 3.5 ஸ்பின்னர் சொல்லியிருக்கேன். ஆமாம், ராஷித் கான், வாஷிங்டன் சுந்தர், சாய் கிருஷ்ணன், பாதி ஸ்பின்னர் ஷாருக் கான், ஏன்னா பார்ட் டைம் bowler. So இதுதான் அவங்களோட ஸ்பின் அட்டாக்கு. இதில் கிட்டத்தட்ட 12 பிளேயர் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 பிளேயர் ஆப்ஷனில் எடுக்கலாம். இந்த வாட்டி தான் ஆப்ஷனில் நீங்கள் வந்து ரிலீஸும் பண்ண வேண்டாம், ரீட்டைனும் பண்ண வேண்டாம், கம்பல்ஷனில் உங்கள் விருப்பம் தான். வந்து மிச்சர் சாப்பிட்டு கூட போடலாம் ஆப்ஷனில், அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு. இல்லை நீங்கள் இன்வால்வ் ஆனாலும் இன்வால்வ் ஆகல. இவங்க 10 டீமுக்கே சொல்கிறேன் நான். சஞ்சு இன்னும் போயிட்டே இருக்கு. நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், சஞ்சு சாம்சன் வந்து ரிலீஸ் டே வந்ததுக்கப்புறம் தான் சார் அவங்க டிசைட் பண்ணுவாங்க, இது கூட உங்களுக்கு தெரியாதா? ரிலீஸ் டேட்டு நாளைக்கு சாட்டர்டே ஈவினிங் 5 மணி. அப்புறம் ஏன் 6 மாதமாக உருட்டிகிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன். சொல்லுங்கள். இப்போ 15ஆம் தேதி தான் முடிவாகும்னா இது தானே நான் 6 மாதம் முன்னாடியே சொன்னேன், இப்போ ஒன்றும் நடக்காதுன்னு. அப்போல்லாம் என்ன திட்டினாங்க. இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். இப்போ பாருங்கள், இது வரைக்கும் தெரியல இருப்பாங்களா இல்லையான்னு. ஜடேஜா அங்கே போகிறாரா இங்கே வராரா, கேப்டனாக தான் போகிறாரா, இந்த மாதிரி நிறைய கேள்விக்குறிகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போதைக்கு இதான். அண்ட் எல்லாத்தையும் விட்டு இவங்க திடீர்னு ஆகாஷ் சௌத்ரிக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது குஜராத் டைட்டன்ஸ். ஏன்னா லேட்டஸ்ட் சென்சேஷன், 200 வருஷத்தில் யாரும் பண்ணாதது, 90 வருஷமாக இந்தியாவில் யாரும் பண்ணாதது, கோலி, சச்சின் டெண்டுல்கர், ரோஹித் சர்மா, கவாஸ்கர் யாருமே பண்ணாத அந்த பையன் பண்ணி வச்சிருக்காப்புல. அப்படி என்ன பண்ணாருன்னா இதே சேனலில் அந்த வீடியோ இருக்கு, போய் பாருங்கள். ஆகாஷ் சௌத்ரி பொறுமை பதத்தில் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.